பெண்களை பாதிக்கக்கூடிய கேன்சர்களில் பிரஸ்ட் கேன்சர் மிக அதிக அளவில் பாதிக்கப்படுறாங்க. நான் வந்து காலேஜில் படிக்கும்போது என்னுடைய டீச்சர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, பிரஸ்ட் கேன்சர் வந்து வயதான பெண்களை தான் அதிக அளவில் தாக்கும் அப்படின்னாங்க. ஆனால் நிஜத்தில் ப்ராக்டிஸில் பார்க்கும்போது அதிகமான அதாவது நாற்பது வயதுக்கு உட்பட்ட பெண்களுக்கு கூட இந்த கேன்சர் அதிக அளவில் வருது, இருக்க இருக்க மாறிக்கிட்டே போகுது. ஸோ இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு பார்த்தா, ஒரு ஆய்வு சொல்லுது, நமக்கு பிரஸ்ட் கேன்சரை ஏர்லியராக கண்டுபிடிச்சிட்டோம்னா, அதாவது ஸ்டேஜ் ஒன்ல கண்டுபிடிச்சோம்னா அதற்கான முழுமையான தீர்வு, அதாவது க்யூர் கிடைக்கிறதுக்கு தொண்ணூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது. இதே வந்து கொஞ்சம் லேட் ஸ்டேஜில் பார்க்கும்போது, தேர்டோ ஃபோர்த் ஸ்டேஜில் நம்ம கண்டுபிடிக்கும் போது அது அதற்கான க்யூர் ரேட் வந்து இருபது சதவீதமாக குறைஞ்சி போகுது. அதனால் கேன்சரை சீக்கிரம் கண்டுபிடிப்பதன் மூலயமா நம்ம க்யூரை அதிக அளவில் கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த ஆய்வுகள் மூலியமாக நமக்கு தெரியுது. அப்போ இதுக்கு என்ன என்ன வழிகள் அப்படின்னு பார்த்தா, ஒன்று அவேர்னஸ் ப்ரோக்ராம், இந்த மாதிரி மீடியாக்கள் மூலியமாக இது வந்து ரொம்ப ப்ரிவென்டபிள் கேன்சர் அப்படிங்கிறத நம்ம அவேர்னஸ் கொண்டுட்டு வரணும். பயத்தை நம்ம போக்கணும். எப்போவுமே கேன்சர் அப்படிங்கிறது ஒரு பயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக தான் நான் பார்க்குறேன். ஸோ இது பயப்பட தேவையில்லை, நம்ம ஃபியர் ஆக வேண்டாம். இதை ஏ ரொம்ப ஏர்லியராக கண்டுபிடிக்கும் போது இதற்கான தீர்வு நமக்கு டெஃபினட்டாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம வந்து ப்ரொபகண்டா மூலியமாக சொல்லணும். இதுக்கு வந்து செல்ஃப் மார்பக சுய பரிசோதனை, இது ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு ஆய்வு தான். நிறைய பெண்களுக்கு, எழுபது சதவீத பெண்களுக்கு இதை பற்றிய அவேர்னஸ் கண்டிப்பாக இருக்குது. ஆனால் எத்தனை பெண்கள் இதை வந்து செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா லெஸ் தென் ஐம்பது பர்சன்ட் தான் இந்த இந்த மா சுய பரிசோதனையை பண்ணிக்கிறாங்க. எதனால் அப்படின்னு பார்த்தோம்னா, அது வந்து ஒரு ஹேபிட்டாக உங்களுக்கு இல்லாததே காரணம். ஹேபிட்டாக இல்லாத காரணம், நம்ம எல்லாம் நமக்கு எல்லாருக்குமே ஒரு பழக்கம் இருக்குது. காலையில் எழுந்திரிச்ச உடனே ஃபில்டர் காஃபி குடிப்போம், எக்ஸசைஸ் பண்ணுவோம், ஸ்கின் கேர் பண்ணுவோம். இந்த மாதிரி பழக்கங்கள் தொண்டு தொட்டு வரும்போது நம்ம அதை பண்ணுறோம். ஆனால் இது வந்து செல்ஃப் பிரெஸ்ட் மார்க மார்பக சுய பரிசோதனை நமக்கு வந்து அந்த மாதிரியான ஒரு ஹேபிட்டாக உருவாகலை. அந்த ஹேபிட்டை எப்படி உருவாக்குறது? இப்போ சைக்காலஜிக்கலாக என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ உங்களுக்கு பிடிக்காத ஒரு ஹேபிட்டையும் பிடித்த ஒரு ஹேபிட்டையும் கம்பைன் பண்ணும்போது, அதாவது எக்ஸசைஸ் பண்ணணுங்கிறது நிறைய பேருக்கு காலையில் எழுந்திரிச்சோடனே தோ ஒரு மாதிரி சோம்பேறித்தனமாக இருக்கும். ஆனால் அதையே ஹாட் நம்ம ஃபில்டர் காஃபியோட கம்பைன் பண்ணும்போது நமக்கு அது ஒரு பழக்கமாக ஏற்படுது. அதே மாதிரி தான் இன்னைக்குரிய கேம்பெயினில் எல்லாருக்கும் சாக்லேட் பிடிக்காத பெண்களே கிடையாது. அதுவும் டார்க் சாக்லேட்டாக நம்ம வந்து இதை ஏன் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம்? ஒரு சாக்லேட்டை சாப்பிடும்போது அவங்களுக்கு அந்த நினைவு வரணும், நம்ம செல்ஃப் பிரெஸ்ட் எக்ஸாமினேஷன் பண்ணணும். அதுக்காக தான் அதில் ஒரு சிட்டை வச்சு, அதில் ஒரு கியூஆர் கோடை வச்சு, அதில் எப்படி மார்பக சு பரிசோதனை பண்ணுறதுங்கிற வீடியோ ப்ரெசன்டேஷனுக்கான லிங்க்கையும் நாங்கள் அதில் கொடுத்துருக்கோம்.
ஸோ இது பண்ணுறதன் மூலயமா ஒரு ஸ்வீட் ரிமைண்டர், இந்த சாக்லேட் சாப்பிட்டு ருசித்து சாப்பிடும்போது அது ஒரு ஸ்வீட் ரிமைண்டராக உங்களுக்கு இருக்கும், நம்ம மார்பக சுய பரிசோதனை பண்ணிக்கணும் அப்படின்ட்டு. அதுலேயும் சாக்லேட் வகையில் நாங்கள் டார்க் சாக்லேட்டை எதுக்கு சூஸ் பண்ணோம் அப்படின்னா அதனுடைய நியூட்ரிஷனல் பெனிஃபிட்னால தான். என்னென்ன நியூட்ரிஷனல் பெனிஃபிட் இருக்குது அப்படின்னா அது வந்து அதில் வந்து கொஞ்சம் ஃபைபர் நல்லா இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நல்லா இருக்குது, பாலிஃபினால்ஸ் இருக்குது, ஃப்ளவினாய்ட்ஸ் இருக்குது. இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ஓரளவுக்கு ப்ரிவென்ஷன் ஆஃப் கேன்சருக்காக இது பயன்படுத்தக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இந்த டார்க் சாக்லேட்டில் இருக்குது. அதுக்காக இது நிறைய இருக்குன்னு நம்ம கப்பு கப்பாலாம் சாப்பிடக்கூடாது, ஒரு மாடரேஷனில் தான் சாப்பிடணும். ஒரு ஒரு சின்ன ஸ்லைஸோ இல்லை ரெண்டு ஸ்லைஸோ சாப்பிடலாம். அது உங்களுக்கு ரிமைண்டர், அதை சாப்பிடும்போது உங்களுக்கு தோணும் நம்ம செல்ஃப் பிரெஸ்ட் எக்ஸாமினேஷன் இந்த மாதம் பண்ணிக்கிட்டோமா, பண்ணலைன்னா பண்ணணும். அந்த ஒரு ரிமைண்டருக்காக தான் இந்த மாதிரியான ஒரு கேம்பெயினை நாங்கள் ட்ரைவ் பண்ணுறோம்.
அந்த நியூட்ரிஷனில் வந்து அந்த பெனிஃபிட், மார்பக புற்றுநோய் பாதித்த பிறகு இதை எடுத்துக்கிட்டோம்னா ஒரு சின்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு நியூட்ரிஷன் டைப்பில் ஒரு ரிசர்ச் சொல்லுதுங்களா?
மார்பக புற்றுநோய் வந்த பெண்களுக்கு இல்லை, இது ப்ரிவென்டிவ் ப்ரிவென்டிக் ப்ரிவென்டிவ் ஆஃப் கேன்சருக்காக இது வந்து ஒரு நியூட்ரிஷனல் பெனிஃபிட் இருக்குங்கிறது ஆய்வு சொல்லுது.
உங்கள் பேர்?
என் பேர் doctor Ratna Devi. I'm senior consultant, புற்றுநோய் பிரிவில் இருக்கேன். அப்போலோ கேன்சர் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன், தேனாம்பேட்டில் இருக்கேன்.